Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens, Coimbatore.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Chennai Silks Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
அப்போ நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் இந்தியாவுடைய பிரதமர் ஒரு பிராடாக இருந்தாலும் கூட அவர் வந்து கலந்து கொள்கின்ற அந்த நிகழ்வில் நீங்களும் கலந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அவங்க தான் அழைப்பு விடுறாங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில்.
நிறைய கட்சி கொடிகள் நட்டும் போது அதுல வந்து விசிகோட கொடியும் இருக்குது, ஒருவேளை இவங்க அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் பேசுறாங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான முற்போக்கு ஜனநாயக கூட்டணி, மதச்சார்பற்ற முற்போக்கு ஜனநாயக கூட்டணி தான் நாங்கள் இருக்கிறோம்.
நீங்க மதசார்பற்ற பேரணி வந்து vck தரப்புல நடத்தணும் அப்படின்ட்டு அந்த மேடையில உங்களுடைய தலைவர் தொல் thirumavalavan அவர்கள் நாங்க இதுல நிறைய விஷயங்கள் சந்திச்சோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது கூட்டணியில ஒரு வித சலசலப்பா பாக்குற மக்களுக்கு தெரியலையா?
நீங்க கூட்டணி உடைக்கிறதுக்குன்னு பரப்பிட்டு வந்திருக்கிறீங்களா? பேசிக் கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் நெல்லையில வந்து கவின் என்ற ஒரு மாணவனை, ஒரு இளைஞனை காதல் திருமணம் செஞ்சான்ற ஒரே காரணத்துக்காக அவனை வந்து அடித்து கொலை செய்திருக்கிறார்கள்.
ஆமா சொல்லுங்க.
இது மாதிரி ஆணவ கொலையெல்லாம் நடக்குதுங்க, இதை தடுப்பதற்கான முயற்சி பண்ணுங்க அப்படின்னு எங்கள் தலைவர் வந்து நேரா மனு கொடுத்தாரு. உடனே அவர் டயலாக் அடித்தார். தமிழக முதல்வர் தளபதி stalin என்னம்மா சொன்னார், அதெல்லாம் வந்து ஒன்றும் பெருசாக தேவையில்லை, இருக்கிற சட்டமே போதும்னாரு. கூட்டணியில் இருந்தாலும் கேட்குற கேள்வியை கேட்போங்க, முதல்ல குரல் கொடுக்க நாங்கள் தான் உண்மையான எதிர்கட்சிங்க. மேடையில் உட்கார வச்சிங்க, ரைட்டு. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அமைச்சர்களை அமர வைத்தீங்க, ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் தலைவர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அமர வச்சிங்க, ஓகே. அங்கிட்டையும் உங்கள் கட்சி தலைவரை கொண்டாந்து வச்சிருக்கிறீங்க. ஒரு அரசாங்க நிகழ்வை வந்து ஒரு மத நிகழ்வாகவே நடத்துறாரு.
ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் வந்து நாங்க சிலை திறக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதை விட மோசமான ஒரு விஷயம் பண்ணார். நீங்க கவனிச்சதுன்னா உங்களுக்கு தெரியும். பகவத்கீதையை வந்து அங்கே வந்து வெளியிடுறாரு. பகவத்கீதை என்பது ஒரு இந்துக்களுடைய ஒரு புனித நூல். அப்போ நீ வந்து இந்துக்களுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் சாமியார நீ போனையா
மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வராரு அப்படின்னாலே தொடர்ந்து ஹேஷ்டாக் போட்டு கோ பேக் மோடி அப்படிங்கிற ஒரு இது ட்ரெண்டாகவும் தொடர்ந்து தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய விஷயம். அண்மை காலமா அது குறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்க முடியுதா?
சொன்னாலும் ரோஷம் இல்லை, மானம் இல்லை, மரியாதை இல்லை. நீ இப்போ கோ பேக் மோடில் திருப்பி வர்றாப்புல, நாங்களாம் உங்களை சேர மாட்டோம் அப்படின்னு சொன்னாலும் நீ வாங்க நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறீங்க அப்படின்னு எங்கள் தலைவர் வாலண்டியராக கூப்பிடுறாங்க. இவங்களுக்கு ராமர் கோயில் கட்டிட்டா இவங்களுக்கு எல்லாருக்கும் வேலை கிடைச்சிடும். அதே மாதிரி ராஜராஜ சோழனுக்கு சிலை வச்சுவிட்டா இங்கே இருக்கிற வந்து தலித்து பிரச்சனைலாம் ஒளிஞ்சு போயிடும். அது மாதிரி ஒரு பைத்தியக்கார மாதிரி ஒரு சிந்திக்கிறாங்கன்னா நம்ம அவங்கள பற்றி பேசுகிறதே பாவம்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு விசிகவின் மாநில இளைஞரணி செயலாளர் சங்கத்தமிழன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோட நம்ம பேசலாம். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. நல்லா இருக்கிறோம்.
கடந்த 2 நாட்களாக தமிழக அரசியல் ரொம்பவே சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்கிறாரு. அந்த மேடையில நம்ம விசிகவுடைய தலைவர் தொல் thirumavalavan அவர்களும் வந்து அந்த மேடையை பகிர்ந்திருக்கிறாரு. இது பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்குது. குறிப்பா வந்து அதிமுக தரப்புல இது ஒரு திருப்பு முனையாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்கள் கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர். அப்போ நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் இந்தியாவுடைய பிரதமர் ஒரு பிராடாக இருந்தாலும் கூட, இல்லை ஒரு சங்கியாக இருந்தாலும் கூட, இந்தியாவுக்கு அவர் தானே பிரதமர். இப்போ நாங்கள் ஓட்டு போடாமல் இருக்கலாம், பட்டு பெரும்பான்மையான மக்கள் ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வைத்திருக்கிறார்கள். அப்போ அந்த ஜனநாயகத்திற்கு மதிப்பு கொடுத்து அவர் வந்து கலந்து கொள்கின்ற அந்த நிகழ்வில் நீங்களும் கலந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அவங்க தான் அழைப்பு விடுறாங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில். அந்த முறையில் தான் எங்கள் தலைவர் அங்கே கலந்து கொண்டாரே ஒழிய, அதுக்கு நீ அந்த யாரோ அதிமுகவில் சொன்னாங்கன்ற ஒரு கருத்து சொன்னீங்களே, அதுக்கு எந்த வகையான சம்பந்தமும் இல்லை. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, தூத்துக்குடிக்கு போனார்ல, அங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கனிமொழி அவர்கள் கலந்து கொண்டார்ல, ஏன் அவங்கள பற்றிலாம் அவங்க சொல்ல மாட்டாங்களா? அதனால் வந்து நாங்கள் சங்கிகளை எதிர்க்கிறோம். ஏறக்குறைய சில மாதங்களுக்கு முன்னால் எங்கள் தலைவருடைய தலைமையில் ஒரு மாபெரும் ஒரு மாநாடே நடத்தினோம். அந்த மாநாட்டில் எங்கள் தலைவரே சொல்கிறாரு, மோடி ஒரு பிராடு, ஒரு 420, இந்த மக்களுக்கு ஒரு எதிர்ப்பானவர் அப்படின்னு பதிவு செய்கிறார்ல. அந்த கருத்து நாங்கள் பின்வாங்கினோமா? அது யாயிரம் தான் இருந்தாலும் ஒரு தமிழுடைய பண்பாடு, வந்தவரை வரவேற்க வேண்டும். அவர் வந்திருக்கிறாரு. ariyalur என்பது எது? சொந்த மாவட்டம் எங்கள் தலைவருக்கு. அந்த மாவட்டத்துக்கு வரும்பொழுது அங்கே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்ன்ற முறையில் நாங்கள் அதில் கலந்து கொண்டோம். அவ்வளோ. இதில் எந்த வகையான அரசியல் இல்லை.
நிறைய கட்சி கொடிகள் நட்டுரும் போது அதுல வந்து விசிகோட கொடியும் இருக்குது, ஒருவேளை இவங்க அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் பேசுறாங்க. கூட்டணி மாற்றம் ஏதாவது விசிக தரப்புல இருக்குமா?
இல்லை இல்லை, அதாவது நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணியில் தெளிவாக இருக்கிறோம். அந்த கூட்டணி இந்தியா கூட்டணின்னு நம்ம சொல்லுவோம் தேசிய லெவலில். மாநில லெவலில் அதற்கு ஒரு நல்ல பேர், மதச்சார்பின்மை முற்போக்கு கூட்டணி. அந்த கூட்டணியை உருவாக்குனது எங்கள் தலைவர். ஆனால் நாங்களே உருவாக்கின கூட்டணியை நாங்களே உடச்சி விட்டு, நாங்களே உருவாக்கிய ஒரு குழந்தைய கழுத்தை நெரிச்சு கொண்டு விட்டு நாங்கள் அங்கே போக மாட்டோம்.
கண்டிப்பா.
அது எங்கள் தலைவருடைய கருத்து, சரிங்களா?
ஆனா விசிக தலைவர் தரப்புலே
அது எங்கள் தலைவர் அங்கே நிகழ்வுக்கு வரும்பொழுது அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் அவங்க வரவேற்புக்காக வைக்கிறாங்க.
தலைவரை வரவேற்கிறதுக்காக
வாருங்கள் வாருங்கள் அப்படின்னு வரவேற்க வைக்கிறோம். அது ஒரு இயல்பு தானே. அதாவது நம்ம ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம இந்தியன்ஸ், இந்தியாவோட இந்திய பிரதமர் வர்றாரு. அதுவே ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்னேன். வரும்பொழுது அவரை வந்து அவர் நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக.
thirumavalavan அவர்களே குறிப்பிட்டிருக்காங்க, இது ஒரு தமிழ் மரபு, நாங்க வரவேற்கிறதுக்காக போனோம் அப்படின்னு.
ம் ம் ம்
மேடையில குறிப்பா வந்து பிரதமர் மோடி அவர்கள் பேசும்போது சோழ மண்டலத்தை குறி வச்சு பேசுறாரு. எல்லாருமே இது இப்போ வந்து அது கவனம் பெற்றிருக்குது. இது இப்போ அவர் பேசுறதுல 2018 பேசியிருக்கிறாரு, நாடாளுமன்ற அடிக்கல் நாட்டு விழால பேசியிருக்கிறாரு, நாடாளுமன்ற திறப்பு விழால பேசியிருக்கிறாரு. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் சோழ மண்டலத்தை குறி வச்சு பேசியிருக்கிறாரு. நேற்றைய நிகழ்ச்சியில வந்து ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் வந்து நாங்க சிலை திறக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தமிழக மக்கள் மனசுல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு பாஜக நம்புறாங்களா?
இல்லை இல்லை, அப்படிலாம் வந்து ஒரு மாற்றம் வராது. மோடி ஒரு நல்ல நடிகர் என்பது எல்லாருக்குமே தெரியும். சிவாஜி கணேசன் இல்லாத இடத்த இப்போ அவர் ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்காரு, சரிங்களா? நீ பார்க்கலையா மயிலாப்பூரில் அந்த மயிலாப்பூர் அது என்ன கடற்கரை சாலையில் அவர் நடந்து வந்த ஸ்டைலு உண்மையிலே சிவாஜி கணேசன் அதான் தோற்று போயிருப்பார். அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு நடிகர், சரிங்களா? அவர் வந்து நினைக்கிறாரு, அப்படி இப்படி நம்ம ஒரு ஆட்டத்தை போட்டு ஒரு நடிப்பை நடித்து தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திடலாம். அந்த பாட்டு இளையராஜா ஒரு பாட்டை போட சொல்கிறது, இந்த பாட்டு எங்கள் தலைவரை மேடையில் ஏற்றுறது, இதெல்லாம் பண்ணி ஏதாவது பண்ணலாம்னு ஒரு முயற்சிக்கிறார். அது நடிப்பை ரசிப்பாங்க. ஆனால் அது வந்து ஒரிஜினல் இல்லை அப்படின்றது தமிழக மக்களுக்கு தெரியும். நம்ம ஒன்றும் நார்த் இந்தியாக்காரங்க இல்லை. இவருடைய பேச்சுக்கு மயங்கிறதுக்கோ இல்லை இவர் நடிப்புக்கு மயங்கிறதுக்கோ நம்ம ஆள் இல்லை. ஆனால் நிச்சயமாக அவருடைய அந்த நகர்வுகள் ஒரு வெற்றியை அவருக்கு வழங்காது. அது இன்னொரு பெரிய விஷயம் எல்லாம் கேட்டுக்கிறீங்களேன். அதாவது அவர் வந்து நல்லா அது வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளே பல செயல்கள் இருக்குது. அவர் வந்தார்ல, அது என்ன நிகழ்ச்சி? அரசாங்க நிகழ்ச்சியான. அங்கே என்ன ரோடு ஷோ உனக்கு காட்ட வேண்டிய வேலை என்ன இருக்குது?
அவர் வந்ததோட வந்ததா ஒரு பிரச்சாரத்தையும் அப்படியே அதுல புகுத்தலாம் அப்படிங்கிறது ஒரு
அப்போ தெரியுதா? ரோடு ஷோ ஒன்று பண்ணுறாரு. சரி, அதையும் விடுங்க. மேடையில் உட்கார வச்சிங்க, ரைட்டு. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அமைச்சர்களை அமர வைத்தீங்க, ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் தலைவர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அமர வச்சிங்க, ஓகே. அங்கிட்டையும் உங்கள் கட்சி தலைவரை கொண்டாந்து வச்சிருக்கிறீங்க, உட்கார வச்சாங்களா இல்லையா? அப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? அவர் இது பிரச்சாரமாக கொண்டு போகிறார்,
ஒரு அரசு விழாவா அவங்க பார்க்கல அப்படின்னு
அரசு விழாவாக பார்க்கல. இன்னமும் நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் தொடர்ந்து நாங்கள் வந்து மதச்சார்பின்மை காப்போம்னு பேரணி நடத்தினோம். அதில் முழக்கமே என்ன? மதம் மக்களுக்கானது, அரசுக்கானது அல்ல அப்படின்னு ஒரு முழக்கத்தையே வச்சோம். ஆனால் இவர் முழுக்க முழுக்க ஒரு அரசாங்க நிகழ்வை வந்து ஒரு மத நிகழ்வாகவே நடத்துகிறாரு. பாருங்க, அங்கேருந்து கங்கையிலேருந்து தனியாக கொண்டு வர்றாரு. அந்த காலத்தில் தான் ஏதோ மன்னர்களுக்கு வந்து என்ன மனநிலை இருந்துச்சோ தெரியல, ஏதோ செய்திருக்கு அந்த காலகட்டம் 1000 2000 ஆண்டுகளுக்கு முன்னால். நிகழ்காலத்துலேருந்து கங்கை தண்ணியை கொண்டாந்து ஊற்றுறதுக்கு முன்னாடி எங்கள் தண்ணியும் சுத்தமாக தானேப்பா இருக்குது, நல்லா புனிதமாகத்தானே இருக்குது. அப்போ அது ஒரு ட்ராமா பண்ணுறாரு. ஒரு அரசியல்வாதி என்ன பண்ணுவாங்க? தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஒரு உண்மையான பிரதமராக இருந்தால் என்ன செய்யணும்? வந்து அந்த கோட்பாடுகள், அந்த கொள்கைகள், தமிழர்களுடைய துன்பங்கள், அதை பற்றி தானே பேசணும். இந்த பக்கத்து இளையராஜா விட்டு ஒரு பாட்டை போட்டு விட்டார். அந்த பாட்டு முழுக்க முழுக்க ஒரு சிவனுடைய பாங்கு.
சிவனுடைய பாட்டு.
சரி, அவர் சிவபக்தன், யார்? rajendra cholan. அதனால் அதை கூட நம்ம ஒன்றும் கடந்து செல்லலாம். அதை விட மோசமான ஒரு விஷயம் பண்ணார். நீங்கள் கவனிச்சதுன்னா உங்களுக்கு தெரியும். பகவத்கீதையை வந்து அங்கே வந்து வெளியிடுறாரு. கவனிச்சிங்களா? பகவத்கீதை என்பது ஒரு இந்துக்களுடைய ஒரு புனித நூல். அப்போ நீ வந்து இந்துக்களுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் சாமியார நீ போனையா? அப்போ ஏன் திருக்குறானையும் வெளியிட வேண்டியதானே? ஏன் பைபிளையும் வெளியிட வேண்டியதானே?
பைபிள் வெளியிட
ராஜராஜ சோழனுடைய மகனாய rajendra cholan அந்த காலகட்டத்திலேயே பௌத்த கோயில்கள்லாம் கட்டுவதற்கு அவர் வந்து வழிவகுத்திருக்கிறாருன்னு வரலாறு சொல்லுது.
சோழன்
அவங்க அந்த காலகட்டத்திலேயே
கோயில் காப்பாளர்களை கூட இஸ்லாமியர்களை வச்சிருந்தாங்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
அந்த பரவாயில்ல, நீங்கள் விளக்கமாக படிச்சிருக்கிறீங்க. அப்போ இப்படிலாம் வந்து அவங்க வந்து மதச்சார்பின்மையை மன்னனாக இருந்த காலத்தில் கூட செஞ்சிருக்கிறார்கள். ஆனால் நீ வந்து இந்த இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டமே என்ன? செக்குலரிசம்.
அது நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானது அல்ல அப்படின்னு. ஆனால் நீங்கள் வந்து அங்கே செய்வது வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து எதுக்குறீன்றதை விட இந்திய மக்களுடைய மனச்சாட்சியவே நீ எதுக்குறீங்க. இப்போ நம்ம எல்லாருமே அண்ணன் தம்பியாக தான் இருக்கிறோம். கிறிஸ்துவராக இருக்கட்டும், இல்லை இஸ்லாமியராக இருக்கட்டும், எல்லாம் அண்ணன் தம்பியாக தான் பழகிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ நீ ஒரு குறிப்பிட்ட மதத்தை ரெப்ரசன்டேட்டியா பண்ணுறதா இருந்தால் நீ சாமியார் போஸ்ட்டை வாங்கிக்க, பூசாரி வேலையை வாங்கிக்க, நீ ஏன் பிரதமர் போஸ்ட்டில் இருக்கிற? பேசாமல் அதை ரிசைன் பண்ணிட்டு நீ வா, இங்கே உன்னை தமிழ்நாட்டில் இந்தியாவுக்கே அறிவிச்சிருவோம், தலைமை நிலைய பூசாரி இவர் தான், எல்லா கோயிலுக்கும் போய் மணி அடிப்பார், எல்லா கோயிலுக்கும் போய் வந்து விளக்கு காட்டுவார்னு சொல்லுவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவர் ஒரு பிரதமருங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமருங்க. ஏன் இதில் இவருக்கு வந்து இஸ்லாமியர்களோட ஓட்டு போட்டிருப்பேன், கிறிஸ்துவர்கள் கூட ஓட்டு போட்டிருப்பேன், ஏன் பௌத்தர்கள் கூட ஓட்டு போட்டிருப்பாங்க? அப்போ நீ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிச்சு நடக்கணும்ல. தமிழ்நாட்டில் எவனாவது ஒரு அட்வொகேட்டுக்கு அறிவு இருந்துச்சுன்னா, உண்மையிலேயே நிறைய அட்வொகேட்லாம் பெரிய பெரிய ஆளாக இருக்கிறாங்க, அவர் மேலே வழக்கு போட்டாங்கன்னு வச்சுங்களேன், இவர் மேலே வழக்கே பாயும். ஏன்னா ஒரு பிரதமராக இருக்கிறவர் எல்லாருக்குமே வந்து பொதுவாக இருக்கணும், மதம் சார்பற்று இருக்கணும். ஆனால் இவர் குறிப்பிட்ட மதத்துக்கு வந்திருக்கிற பார்த்தீங்களா, அது வந்து கடுமையான ஒரு கண்டனத்துக்குரியது.
நீங்க பேசும்போது குறிப்பிட்டீங்க மதசார்பற்ற பேரணி வந்து vck தரப்புல நடத்தணும் அப்படின்ட்டு. அந்த மேடையில உங்களுடைய தலைவர் தொல் thirumavalavan அவர்கள் நாங்க இதுல நிறைய விஷயங்கள் சந்திச்சோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது கூட்டணியில ஒரு வித சலசலப்பா பாக்குற மக்களுக்கு தெரியலையா?
நீங்கள் கூட்டணி உடைக்கிறதுக்குன்னு பரப்பிட்டு வந்திருக்கிறீங்களா?
அப்படி நான் சொல்லல சார்.
ஏங்க சீரியஸான மேட்டர் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
இல்ல இல்ல, நீங்க
நாங்கள் தான் கூட்டணியில் இருக்கிறோம், இங்கே தானே இருக்கிறோம். திமுக விட்டு நாங்கள் வந்து ஏன்னா இல்லை, நீங்கள் அப்படி இருந்தாலும் அங்கேயே தானே வர்றீங்க.
கேட்டதுனாலதான் நான், நீங்க சொன்னதுனாலதான் நான் அதை கேட்கிறேன்.
ஆரம்ப கொஸ்டினும் கூட்டணி மேட்ரு, இப்பையும் கூட்டணி மேட்ரு. நாங்கள் தெளிவாக சொல்கிறோமுங்க, நாங்கள் தெளிவாக சொல்கிறோம்.
இல்ல நீங்க அதை தெளிவுபடுத்திருங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான முற்போக்கு ஜனநாயக கூட்டணி, மதச்சார்பற்ற முற்போக்கு ஜனநாயக கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கிறோம்.
கண்டிப்பா.
ஏன் நாங்கள் இங்கே இருக்கிறோம்னா, நாங்கள் தான் இந்த கூட்டணியை உருவாக்கணும். திருப்பியும் சொல்கிறேன், எங்கள் தலைவர் உருவாக்கின கூட்டணிங்க.
அதையும் நீங்க குறிப்பிட்டுருங்க.
மக்கள் நல கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியில் ஏறுறோம் பார்த்தீங்களா? வெளியே வந்த பிறகு அவர் அழைப்பு விடுகிறார். அப்போ நாங்கள் போகாமல் இருந்திருந்தோம்னா இந்த கூட்டணியை உருவாகி இருக்காது. அப்போ அந்த கூட்டணியை உருவாக்கியது எங்கள் தலைவர். அதை விட்டு நாங்கள் எப்படி போவோம்?
அவ ஒரு அதிருப்தி அப்படிங்கிறது இயல்பா இருக்கக்கூடிய விஷயம் தானே, அதுக்கு கூட்டணி உடையணுங்கிற அவசியம் இல்ல. நீங்க பொதுவாவே வந்து அரசு ஒரு திட்டங்கள் கொண்டு வருதுன்னா அதுக்கு மக்கள் மத்தியில எதிர்ப்பு இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்க தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்திட்டு வரீங்க.
அது நாங்கள் போராடுவோங்க. பேசி கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் நெல்லையில் வந்து கவின் என்ற ஒரு மாணவனை, ஒரு இளைஞனை, இன்னும் இப்போதான் படித்து முடிச்சு போய் வேலைக்கு போயிருக்கேன், அவன் 2 லட்சம் 3 லட்சம் 4 லட்சம் சம்பளம்ன்றாங்க.
ஆமா,
அவன் ஏதோ காதல் திருமணம் செஞ்சான்ற ஒரே காரணத்துக்காக அவனை வந்து அடித்து கொலை செய்திருக்கிறார்கள்.
மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ இது சாதி புத்திரியா? அந்த தம்பி வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த எவனுக்குமே தெரியாது. ஆனால் இவங்க பூரா சும்மா அப்படியே ஓப்பனாக பேச வேண்டியதானே. அந்த பையன் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்க, அடிச்சு கொண்டவன் வந்து மறவர் சமூகத்தை சார்ந்தவங்க. அப்போ அவங்க அம்மா அப்பாவே போலீஸில் இருக்கிறாங்க. அப்போ இவ்வளவுக்கு அது நடந்திருக்குது. ஃபோன் பண்ணி அவனை வர சொல்லியிருக்காங்க, வாடா தம்பி வாடா இங்கே பேசுவோம்டான்னு. அந்த தம்பி அங்கேருந்து வந்திருக்கிறான் நம்பி.
இவனுக்கு என்னமோ உலகத்தில் வேறு பொம்பளைகள் இல்லாத மாதிரி அந்த பிள்ளைய லவ் பண்ணியிருக்கிறேன். உடனே அதை கூப்பிட்டுமே போயிருக்கிறேன். போனமே வர்ற வழியிலே ஆளை வச்சு மிளகாப்பொடியை தூவி வெட்டி கொலை பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? தமிழக முதல்வர் பொறுப்பாக நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஏன்னா நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வர்றோம், கூட்டணியில் இருந்தாலும் வலியுறுத்துறோம். இது மாதிரி ஆணவ கொலையெல்லாம் நடக்குதுங்க, இதை தடுப்பதற்கான முயற்சி பண்ணுங்க அப்படின்னு எங்கள் தலைவர் வந்து நேராக மனு கொடுத்தாரு. உடனே அவர் டயலாக் அடித்தார். தமிழக முதல்வர் தளபதி stalin என்னம்மா சொன்னார், அதெல்லாம் வந்து ஒன்றும் பெருசாக தேவையில்லை, இருக்கிற சட்டமே போதும்னாரு. இப்போ அந்த பையன் செத்து போயிட்டாருன்னு அவர் பொறுப்பான்னு நான் கேட்குறேன். கொலை பண்ணிட்டாங்கல்ல, இப்போ யார் அவர் தமிழக முதல்வர் பொறுப்பான்னு கேட்குறேன் கேள்வி.
இப்ப அரசு தரப்புல இப்ப வரைக்கும் எந்த ஒரு விளக்கம் கொடுக்கலையா?
இன்னும் இது வரைக்கும் கொடுக்காம இருக்கான். அதானே பேசியிருக்கிறான். கூட்டணி இருந்தாலும் கேட்குற கேள்வியை கேட்போம்ங்க, உரிமையை கேட்போம்ங்க. அதை கூட்டணி உடச்சி விட்டுலாம் போக மாட்டோமுங்க.
கண்டிப்பா மக்களுக்காக, மக்களுக்கு எதிரான திட்டங்களோ சட்டங்களோ எது கொண்டு வந்தாலும் நிப்பேன் அப்படின்னு சொல்றீங்க.
மக்களுக்கான பிரச்சனைனா முதல்ல குரல் கொடுக்க நாங்கள் தான் உண்மையான எதிர்கட்சிங்க. எதிர்கட்சிக்கார் எடப்பாடி வந்து அங்கே வந்து மோடி காலில் வந்து ஊர்ந்து கொண்டிருக்கிறார். சசிகலா காலில் ஊர்ந்தது போதாது என்று இப்போ அங்கே ஊர்ந்து கொண்டே இருக்கிறார். அதுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்?
இல்ல, இப்ப அந்த அதிமுக பாஜக கூட்டணி பத்தி தான் பேச வந்தேன். இந்த கூட்டணி இந்த எலெக்ஷன்ல எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? அவங்க வந்து கடந்த எலெக்ஷன்லயே அதை பார்த்துட்டாங்க. எம்பி எலெக்ஷன்ல கூட்டணி வைக்கல, இப்ப கூட்டணி வச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்க?
இது ஒர்க் அவுட் ஆகாது. இது ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னு கேட்டுக்குங்க. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம அண்ணன் ஒருத்தர் வந்து தலை மேலே ஒன்றுமே இருக்காது, தலைக்கு மேலே. ஆனால் தலைக்குள்ள அண்ணனுக்கு நிறையா இருக்குங்க. யார் நம்ம அண்ணனை தான் சொல்கிறேன், யாரும் தெரியும் சொல்கிறேன் உங்களுக்கு தெரியுதா யாருன்னு? கண்டுபிடிக்கலையா? மக்களுக்கு தெரியும். சென்னையில் ஒருத்தர் இருப்பார், தலைக்கு மேலே ஒன்றுமே இருக்காது முடி, ஆனால் தலைக்குள்ளே அவருக்கு நிறையாவே இருக்குது அந்த கட்சியிலேயே. ரைட்டாக நம்ம அண்ணன் தான். அவர் சொன்னார், நான் வந்து பெரிய ராஜா மாதிரி இருந்தேன், ஆனால் அந்த கூட்டணி வச்ச ஒரே காரணத்துக்கு நான் தோற்று போயிட்டேன். அவர் சொன்னாருங்க. நேரம் புரிஞ்சிருக்கு மக்களுக்கு. அவர் இப்போ என்ன சொல்ல வர்றாருன்னு தெரியல. இதே எடப்பாடி என்ன சொன்னார், 2031 வரைக்குமே நாங்கள் bjp சேர மாட்டோம்னு. ஆனால் இப்போ சேர்ந்துருக்கிறாங்க. எப்படி சேர்ந்துருக்காங்கன்னா, அவங்க சம்மந்தி இருக்கார் பார்த்தீங்களா, சம்மந்தி மாட்டிக்கிட்டார் இன்கம் டேக்ஸில். அவன் மயம், அவர் மயம் இருக்கார் பாருங்க, எடப்பாடி மயம், அவர் மாட்டிக்கிட்டார். அது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையனை வச்சு இவங்களை மிரட்டுறாங்க. அவரை செங்கோட்டையன் தெரியுமா உங்களுக்கு? அவர் பெரிய தலைவர், நல்லவர், நமக்கு அவர் வேண்டியவர், ரைட்டா? அவரை வச்சு மிரட்டினாங்க. இப்போ செங்கோட்டையன் வர்றாரா? அது மட்டும் இல்லாமல் ரெட்டலையை முடக்கிறோம்னு சொன்னாங்க. இப்போ இது மாதிரி பல சிக்கல்கள் இருக்கிறனால அவர் வந்து போய் காலில் விழுந்துட்டார். அவர் காலில் விழுந்து பழக்கம் தானே அவருக்கு ஏற்கனவே. ஆனால் நேராக போய் இங்கே விழுந்துட்டார். யார்? அமித்ஷா காலிலையும் நம்ம மோடி காலையும். அவங்க உடனே ஓகே, வெரி வெரி குட், நீ தான் இப்போ சூப்பரான ஆள், நமக்கு ஏற்ற ஆள், ரைட்டு, வண்டியை ஓட்டு போனால் ஓட்ட விட்றாங்க. ஆனால் இது வந்து ஓடுமே தவிர வெற்றி பெறாது. அதாவது தனியாக இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நின்றா கூட எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைங்க, ரொம்ப டஃப்பாக இருக்குங்க. எப்போ bjp போய் நின்றுச்சோ அப்போயே நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம்.
கண்டிப்பா. இப்போ இந்த அதிமுகவுல ஒரு முக்கியமான ஒரு மூத்த தலைவர் அப்படின்னா அன்வர் ராஜாவை சொல்லலாம். அன்வர் ராஜா இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து இணைஞ்சிருக்கிறாரு. ஒருவித அதிருப்தி கட்சிக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி உணரவே இல்லையா?
அவருக்கு வந்து கட்சி ஜெயிக்கிறதுலாம் இப்போ மேட்ரு இல்லை, கட்சியில் அவர் இருக்கணும்.
உங்களுக்கு புரியுதா? எதிர்கட்சி இல்லாட்டன்னு கூட பிரச்சனை இல்லை, அதை கூட வந்து விஜய் ஒப்படைச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஆளுங்கட்சி stalin, எதிர்கட்சி விஜய். இவர் ஏதாவது கட்சிக்கு தலைவராக இருக்கணும், கட்சியுடைய பொறுப்பு போயிடக்கூடாதுன்றதுல அவர் கவனமாக இருக்கார். ஆனால் அவருக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் கூட, ஏன்னா உள்ள சிக்கலுங்க, அங்கிட்டு சசிகலாக்கா விரட்டுது, இங்கிட்டு தினகரன் அடி நொங்க எடுத்துருவேன் அவர் திருடாப்புல கரெக்டாக. அப்படி பல
இல்ல, ஆனா உங்க ரெண்டு பேரும் நாங்க வந்து உங்க கூட சேர்ந்துக்க தயாரா இருக்கோம் அப்படின்றாரு. இவர் தொடர்ந்து மௌனம் காக்குறாரு.
அதாவது ஓபிஎஸ் இருக்கார்ல, அவர் மாதிரி இவரும் மௌன விரதத்தில் இருக்கிறார். அவர் நல்லா தியானம்லாம் பண்ணார், பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி இவர் ஒரு தியான யோகத்தில் இருக்கிறார். அதனால் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண முடியாது அவரை.
விஜய் கட்சி பத்தி பேசுனனால நான் இந்த கேள்வி கேட்கிறேன். இந்த எலெக்ஷன்ல தவெகவுக்கு எந்த அளவுக்கு ஓட் பேங்க் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்?
விஜய் வந்து நல்லா டான்ஸ் போடுவாருங்க சினிமாவில். நான்லாம் அவர் ரசிகர், அவர் டான்ஸுக்காக நான் இப்போ வெயிட் பண்ணுறேன் அந்த படத்துக்காக. ஆனால் அரசியலில் வந்து டான்ஸ் போடுவாரான்றது நமக்கு தெரியலை. அங்கே ஓகே, சினிமா ஓகே, அரசியல் என்பது சாதாரண விஷயம் இல்லை. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்கள் பேட்டி சொல்லியிருக்கிறேன். அரசியல் என்பது போய் டீ கடையில் போய் டீ குடிக்கிற மாதிரி இல்லை. அரசியல் என்பது ரத்தம் சிந்தாத யுத்தம், யுத்தம் என்பது ரத்தம் சிந்தும் அரசியல் அப்படின்னு மாபெரும் அறிஞன் மாவோ சொல்லியிருக்கிறாரு. அது நிச்சயம் அவருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் தெரிந்து அவர் எச்சரிக்கையாக இருப்பார்.
கண்டிப்பா. இப்போ கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து இந்த அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்குது. அதிமுக தரப்புல பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க. உங்க திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி எப்ப தொடங்குவாங்க அப்படின்னு
ஆல்ரெடி இவர் தொடங்கிட்டார்ல, தளபதி stalin தொடங்கினார். அவர் டக்குன்னு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு போனார். ஹாஸ்பிட்டலில் போனாலும் அங்கேருந்துமே வந்து தமிழ்நாடாய் ஒன்றிணைவோம், ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு அந்த வேலையில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவங்க ஆரம்பிச்சிட்டா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை, நாங்கள் ஒரு கூட்டில் தானே இருக்கிறோம். நாங்கள் என்னப்பா அடுத்து முதல்வர் அறிவிச்சிருக்கிறோம்? இல்லை இல்லை, அது 2031 அறிவிக்க போகிறோம், அப்போ நாங்கள் பார்த்துக்கிறோம். இப்போ கூட்டணியில் ஏதோ ஒரு சீட்டை கொஞ்சம் டபுள் டிஜிட்டில் வாங்கி ஒரு 10 15 20 25 வாங்கி நிற்க போகிறோம். ஆனால் இப்போயே தேவையில்லை, அது தேர்தல் அப்போ நாங்கள் வேலை பார்ப்போம்.
உங்க தரப்புல எவ்வளவு சீட் கேட்கலான்ட்டு?
அதான் நான் சொன்னேங்க உங்கள்கிட்ட, டபுள் டிஜிட்டில் வாங்க போகிறோங்க. அவர் கொடுக்க ரெடி ஆகிட்டார்.
ஓகே, டபுள் ஓகே.
நீ கேட்க கன்ஃபியூஸாக ஆக வேண்டாம். அவர் ஐயோ நீங்கள் இருக்குங்க, நீ இருந்தால் தான் நான் ஜெயிக்க முடியும், நான் டபுள் டிஜிட் வாங்கியிருக்கேன்னு இருக்காரு. அதனால் அந்த மகிழ்ச்சியாக நாங்கள் இருக்கிறோம்.
இந்த மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வராரு அப்படின்னாலே தொடர்ந்து ஹேஷ்டாக் போட்டு கோ பேக் மோடி அப்படிங்கிற ஒரு இது ட்ரெண்ட் ஆகும். இது தொடர்ந்து தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய விஷயம். பட் அண்மை காலமா அது குறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்க முடியுதா?
அப்படி இல்லைங்க. அதாவது கோ பேக் மோடி அப்படின்றதுல எந்த வகையான மாற்று கருத்துமே இல்லை, சரிங்களா?
ம் ம்
ஆனால் பாவம் இது வந்து என்ன பண்ணுறது, நம்ம எவ்வளோதான் சொன்னாலும் ரோஷம் இல்லை, மானம் இல்லை, மரியாதை இல்லை. நீ இப்போ கோ பேக் மோடியில் திருப்பி வர்றாப்புல, நாங்களாம் உங்களை சேர மாட்டோம் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வாங்க நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறீங்க அப்படின்னு எங்கள் தலைவரை வாலண்டியராக கூப்பிட்றாங்க. ஆனால் பாவம் வயசான ஆள், ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு. அப்போ வர அவருக்கு வர சிக்கல், ஆர்எஸ்எஸ்ல சொல்லிட்டாங்க 75 வயசுக்கு மேலே நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு மோகன் பண்ணுறாரு.
இருக்கும்.
ஆனால் இவ்வளோ சிக்கல் இருக்கனால நாங்கள் இறக்கப்பட்டு இப்போ பாவம்னு கொஞ்சம் விட்டு வச்சிருக்கிறோம்.
ஓட் பேங்க் எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா பாஜக தரப்புல சொன்ன கருத்து நான் முன்வைக்கிறேன். 11% இருந்த ஓட் பேங்க் 18% ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏங்க என்னங்க நீங்கள் நல்லா தான் இந்த வரைக்கும் கேள்வி கேட்டுக்கிறீங்க, பட் அப்படின்னு இப்படி அடிச்சு விட்றீங்க. அதாவது இங்கே பாருங்கள், தனியாக இருந்தால் டெபாசிட்டே கிடைக்காதுங்க அந்த கட்சிக்கு, குரூப் ஃபஸ்ட்டு வாங்க.
இல்ல, அதனாலதான்
அது இல்லை, நம்ம யதார்த்தத்துக்கு வர்றேங்க. எங்கே இருக்கிறாங்க? அண்ணா ஓப்பனாக சொன்னால் அண்ணாமலை இருக்கும்போது கூட ஏதோ அங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் ஆள் தெரிஞ்சாங்க. அண்ணாமலை வந்து ஒரு டீம் வச்சுருந்தாப்புல. வார் ரூமில் போய் ஏம்ட்டு ட்விட்டர் ஃபேஸ்புக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு முன்னால் அண்ணாமலைக்கு பின்னால், அண்ணாமலைக்கு முன்னால் எது போட்டாலும் ஒரு 100-200 பேர் கமாண்ட் எழுதுவாங்க.
பின்னால்
அவன் எழுத எழுத கொஞ்சம் ஓடும்ல, எதிர்ப்போ ஆதரவு இருக்கும்ல. இப்போ நம்மதே அவ்வளோ போக மாட்டேங்குது. அப்புறம் தான் என்னடா பார்த்தா அவர் இங்கே கலைச்சிட்டாராம்.
ஓ, அவரே கலைச்சிட்டாரா?
ரைட்டா, அவரே கலைச்சி விட்டாரு. அப்போ இருந்தால் தானே எழுதுவாங்க நமக்கு எதிர்ப்பால எதிர்ப்பேன். அப்போ அவங்க இல்லை, இப்போ எதிர்ப்பே இல்லை, எது போட்டாலும் ஆதரவாக இருக்குது. அப்போ என் கட்சிக்காரங்க மட்டும் பார்க்குறாங்க அவருக்கு.
ஒரு
வர்றேன் பாயிண்ட் வரேன். அது மாதிரி பொசிஷன். இப்போ அவர் இருக்கிறப்ப கொஞ்சம் ஒரு சலசலப்பு இருந்துச்சு. இருக்குடா கட்சி இருக்குடா, அங்கங்கே அங்கே கொடியை கிடியை ஓட்டிக்கிட்டு ஏதாவது நான் திமுகவை எதுக்குறேன், இங்கிட்டு வந்து அவரை எதுக்குறேன், ஏதாவது பண்ணிட்டு திரிவாப்புல. இங்கிட்டு எங்களை எதிர்ப்பாப்புல, அங்கிட்டு பார்த்தா சீமானை எதிர்ப்பாப்புல, ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். விஜயம் எதிர்ப்பாப்புல. இப்போ வந்து கப்பு சுப்புன்னு ஆகிட்டாங்க. யாரும் எதையும் எதிர்க்கிறது இல்லை. அமைதியாக அங்கேருந்து மேலே மோடி என்ன சொல்கிறாரு, அமித்ஷா என்ன சொல்கிறாரு, அதை மட்டும் நம்ம செய்வோம்ன்ற ஒரு இதுக்கு வந்துட்டாங்க. ஆனால் அவங்க தனியாக நின்றா காலி. அதனால தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உள்ளே புகுந்து அதை எப்படி ஆட்டையை போடுறது அப்படின்னு வேலை பார்க்குறாங்க.
அப்ப பாஜகல அண்ணாமலை தலைவரா, மாநில தலைவரா இருக்கும்போது ஒரு பாப்புலாரிட்டி இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அது தெரிஞ்சே அந்த கட்சி எதுக்கு அவரை தூக்கணும்?
பாப்புலாரிட்டி இருந்துச்சுன்னா இந்த பாப்புலாரிட்டி ஒன்றும் நமக்கு பயன்படாது, கட்சிக்கு பயன்படாது, அது அவருக்கு தான் பயன்படும். அவர் தானே வளர்ந்தார்.
அவர் வளர்ந்து
அதனால் வந்து அவர் தான் அந்த வாட்சி கீச்செல்லாம் வாங்கினார்ல வெளிநாட்டில் இருந்து பயங்கரமான
ஒட்டுமொத்தமா பாஜக அப்படின்னாலே மோடி முகம் தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
மோடி முகம் இருப்பதை விட RSS கும்பலுடைய முகம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க எண்ணம். அதனால் வந்து இப்போ அவரை கழட்டி விட்டாங்க. இப்போ இவரை வச்சிருக்கிறாங்க. அவர் முன்னாடி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவர் தான் அவர், நாகேந்திரன். ரைட்டா? ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வண்டி ஓடும். ஓடி எப்படியாவது இதை வந்து ஆட்டையை போடுறதுக்கு தான் பிளான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை.
பாஜக அப்படின்னாலே ஒரு சித்தாந்த அரசியலை தான் முன் வைப்பாங்க, எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஒடிஷால என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒடிஷாவுடைய பூரி ஜெகநாதர் கோயில ஒரு தமிழர் கையில கொடுக்கணுமா அப்படின்னு தமிழர்களுக்கு திருட்டு பட்டம் சொல்லிட்டு இன்னைக்கு இங்க வந்து தமிழர்களுடைய பாரம்பரியம் எப்படி இருக்கு, கலாச்சாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பேசுறாங்க.
தமிழர்கள் திருடர்கள்னு சொன்னார்.
இதை எப்படி தமிழக மக்கள் ஏத்துக்குவாங்க அப்படின்னு பாஜக ஒரு கண்மூடித்தனமா நம்புது அப்படின்னு பாக்க.
சூப்பர், உங்களை நான் பாராட்டுறேன். சரியான கேள்வி கேட்டீங்க. இந்த கேள்வியை மட்டும் திமுக வந்து பிரச்சாரம் வச்சுச்சுன்னா திமுக வெற்றி பெற்று. நீங்களே திமுக ஐடியா கொடுக்குற மாதிரி நீங்கள் கொடுக்குறீங்க. என்னன்னா, நீ அங்கே உட்காந்துக்கிட்டு தமிழர்கள் ஒரு திருடர்கள் சொன்னாங்கன்னு சொல்லி இங்கே வந்துக்கிட்டு நாங்கள் தாண்டா ராஜேந்திர சோழனுக்கு நாங்கள் இது பண்ண போகிறோம், ராஜராஜ சோழனுக்கு பண்ண போகிறோம்னு இங்கே வந்து சவுடால் விடுறாங்க.
சொன்ன
இதெல்லாம் தெரியுது அவங்க திருட்டு பயலுங்கன்னு. பிராடு பயலுங்க அவங்க பூரா பித்தலாட்ட பயலுங்க. இவங்களுக்கு வந்து நாட்டை பாதுகாக்கணும், இல்லை தேசத்தை பாதுகாக்கணும், இல்லை வந்து நம்ம தொன்மையை பாதுகாக்கணுன்ற புத்தி எதுவுமே இருக்காது. இவங்களுக்கு தேவை அடுத்த தேர்தலை ஜெயிக்கணும். அதுக்கு எந்த வேலையும் செய்வாங்க. இவர் மோடியுடைய வரலாறு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீங்கள் நொந்து போயிருவீங்க. 2002 இவங்க என்னென்ன பண்ணான்னு தெரியுமா வரலாறு? Who killed லோயாலாம் உங்களுக்கு தெரியுமா வரலாறு? அந்த புக்கெல்லாம் வந்து மக்களுக்கு கொஞ்சம் படித்து பார்க்கணும். அதேமாதிரி பில்கிஸ் பானு அந்த அம்மாவுடைய செயல்பாடெலாம் எவ்வளோ தெரியுமா? சொல்லிக்கிட்டே போகலாம் இவங்களை பற்றி. அதனால் வந்து அவங்க வந்து திருட்டு பயலுங்க. நான் தான் நேரடியாக ஓப்பனாக சொல்ல பயந்தா பேசுகிறேன். எங்கள்கிட்ட எல்லா ரெக்கார்டும் எங்கள்கிட்ட இருக்குது. அதனால் வந்து இவர்கள் வந்து நாடக நடிகர்கள். சிவாஜி கணேசனுக்கு பிறகு ஒரு நல்ல நடிகர் பட்டத்தை பெற்றிருக்கிறார் நம்ம மோடி அவர்கள்.
இப்போ இங்க வந்தப்போ மேடையில ஓப்பனா அறிவிச்சாரு, ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் சிலை வைக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி பட்டேலுக்கு சிலை வச்சாரு. இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் சிலை வைக்கிறதுனால என்ன பயன் நிகழ்ந்துற போகுது அப்படின்னு நினைக்கிறாங்க?
அங்கே வந்து பட்டேலுக்கு சிலை வச்சு கொஞ்சம் அங்கிட்டுக்குன்னு ஒரு மாற்றத்தை உருவாக்கினாங்க. நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது, குறைச்சி மதிப்பிட முடியாது. அங்கே ராமர் கோயில் கட்டி அங்கிட்டு வேலையெல்லாம் காட்டினாங்க. ஆனால் தமிழ் மண், தமிழ்நாட்டு மண்ணில் அந்த வேலை நடக்காது, நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இவங்க 1000 சிலையை வைக்கட்டும், ஆனால் அது ஒன்றும் நடக்காது.
இப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி உத்தரப்பிரதேசத்துல ராமர் கோயில் சொன்னாங்க, ஒடிஷால வந்து பூரி ஜெகநாதர், மகாராஷ்டிரால காளி, தமிழ்நாட்டுல வந்து காசி தமிழ்ச்சங்கம், முருகன் மாநாடு, இப்போ வந்து தஞ்சைக்கு வந்திருக்கிறாங்க. இப்படி ஏன் எப்போதுமே ஒரு மதம் சார்ந்தோ இல்லைன்னா வந்து ஒரு ஒரு பகுத்தறிவு இல்லாத ஒரு விஷயத்தை பத்தி பேசி பேசியே எதற்காக முன்னெடுக்கணும்?
அதுதாங்க இவங்களுடைய எண்ணமே. என்னென்னா ஆர்எஸ்எஸ் உடைய எண்ணமே இந்தியாவில் இருக்கிற மக்களை மத ரீதியாக பிளவு பண்ணுவது, சாதி ரீதியாக பிளவு பண்ணுவது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் பிரிஞ்சு போய் கிடப்பாங்கல்ல, அப்போ தன்னை பயன்படுத்தி அவங்க ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது. எல்லாம் இந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி ஆட்டையை போகிறதுக்கு தான், வேற என்ன நாட்டுக்கு சேவையை செய்ய போகிறாங்க? அதாவது நம்ம அந்த காலம் சொல்லுவோம், நாம் இருவர் நமக்கு இருவர், கேள்விப்பட்டிருக்கல குடும்ப கட்டுப்பாடுக்கு. ஆனால் இப்போ இங்கே என்னென்னா அந்த ரெண்டு பேருக்கா இந்த ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேர் யாருன்னா அதானி அம்பானி, இந்த ரெண்டு பேர் யாருன்னா மோடி அமித்ஷா. அதுதான் வேலை. அதாவது அம்பேத்கர் அன்னைக்கு சொல்லுவாருங்க, அந்த காலகட்டத்தில் என்ன சொல்லுவாருன்னா, இந்தியாவில் வந்து பிரச்சனையே என்னன்னா சனாதானம், முதலாளித்துவம், இது ரெண்டு நாள் தான் இந்த நாட்டுக்கு பிரச்சனை வருங்காலங்கள்னாரு. சனாதானத்தின் மறு உருவம் தான் அந்த ரெண்டு பாய்கள், சோட்டா பாய் மோட்டா பாய்னு ரெண்டு பேரும் கரெக்டாக. இதுதான் வேலை. அதே மாதிரி முதலாளிகளுக்கு ஃபுல்லாக வேலை பண்ணுறது இவங்க தானே. அதனால் வந்து அம்பேத்கர் அன்னையே கணிச்சார். அது மட்டும் இன்னொன்று கணிச்சார், அதை சொல்லி இன்டர்வியூ முடிப்போம், ரொம்ப லாங்காக போய்கிட்டே இருக்குது. அம்பேத்கர் என்ன சொன்னார்னா, நான் வருங்காலத்தில் இல்லாமல் கூட போவேன், அந்த காலகட்டத்தில் ஒரு சில கட்சிகள் மதத்தை மட்டுமே மையமாக வைத்து இந்த நாட்டை குட்டிச்சவராக ஆக்குவார்கள், நாட்டையே காலி பண்ணுவாங்க. அப்போ உயிரை கொடுத்தாவது என் பின்னால் வரும் தொண்டர்கள், என்னை படிக்கும் தொண்டர்கள் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும்னாரு. அவர் சொன்ன காலகட்டத்தில் bjp யே இல்லை. அப்போ அவர் எவ்வளோ கணிச்சிருக்காரு பாருங்க. நீ கரெக்டாக இருக்கா? நீ இப்போ கேட்ட கேள்விக்கே சொல்லுங்க கரெக்டாக. இப்போ கேள்வி கேட்டீங்களா, அங்கே அந்த சாமியை தூக்குறேன், இந்த சாமியை தூக்குறேன், அங்கிட்டு அந்த சிலையை வைக்கிறேன், அங்கிட்டு இந்த சிலையை வைக்கிறேன், இதே பொழப்பாத்தானே இருக்குது. எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து மாணவர்களுக்கு நான் என்ன செய்ய போகிறேன், இளைஞர்களுக்கு என்ன செய்ய போகிறேன், நாட்டுக்கு என்னென்ன வளர்ச்சி செய்ய போகிறேன், அதை பேசுகிறதே இல்லை. இவங்களுக்கு ராமர் கோயில் கட்டிட்டா இவங்களுக்கு எல்லாருக்கும் வேலை கிடச்சிரும். அதேமாதிரி ராஜராஜ சோழனுக்கு சிலை வச்சுவிட்டா இங்கே இருக்கிற வந்து தலித்து பிரச்சனைலாம் ஒளிஞ்சு போயிடும். அது மாதிரி ஒரு பைத்தியக்கார மாதிரி ஒரு சிந்திக்கிறாங்கன்னா நம்ம அவங்கள பற்றி பேசுகிறதே பாவம்.
ஒரே ஒரு கேள்வி கேட்டு முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு கல்வி, சமூகம், பொருளாதாரம் எல்லாத்துலயுமே தமிழ்நாடு வந்து பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சியை தான் பிற மாநிலங்களுக்கு நம்ம எடுத்துக்காட்டா சொல்லணும். ஆனா இன்னைக்கு மும்மொழி கல்விக் கொள்கை அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்துட்டு நீங்க இதை ஃபாலோ பண்ணுங்க, அப்பதான் நீங்க வளர்ச்சி அடைவீங்க அப்படின்னு சொல்றாங்க. இத எப்படி எடுத்துக்கிறது நாங்க?
அதுதான் அவருக்கு வந்து இங்கிலீஷை ஒழுங்காக பேச தெரியாது. எவனாவது மைக்கை பிடிச்சிட்டு வந்து கேட்டாங்கன்னா ஓ my காடுன்னு பாரு, சொன்னாரா சொல்லலையா? அதே மீது அவருக்கு வந்து அந்த டெலி ப்ரோமோட்டா, அதுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க, அது ப்ராமோட் இல்லைன்னா அவரால் பேச முடியாது.
டெலிபிராம்ப்ட்.
அது மட்டும் இல்லாமல் அமித்ஷாவுக்கு இங்கிலீஷ் சுத்தமாகவே தெரியாது. அப்போ இவங்களை பூரா உருவாக்குனது அவங்களுடைய கொள்கைகள், கோட்பாடுகள் தான். அறிவு இல்லாத ஒரு, அதாவது மதத்தை மட்டுமே மையமாக வைத்து நடத்தக்கூடிய சில கோட்பாடுகளை RSS அவங்களுக்கு கொடுத்துருக்குது. அப்போ இப்படிப்பட்ட ஆளுகளை நம்பி நம்ம இது பண்ணாலும் சிக்கல் தான். நம்ம தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. தமிழ்நாட்டில் அறிவுபூர்வமாக படித்தாத்தான் அப்படின்ற கோட்பாடு இங்கே இருக்குது. படிக்காட்டினா ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு. அவங்களுக்கு படிப்பெல்லாம் பிரச்சனையே இல்லை. புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லி அவங்களுக்கு எய்மு வந்து புதிய கல்விக் கொள்கை பிரச்சனை இல்லை, அதில் கொண்டாந்து எப்படி ஹிந்தியை கொண்டாடுறது. நேற்று கூட பாருங்களேன், அந்த நிகழ்ச்சியில் நான் ஒன்று கேட்குறேன், அவர் ஹிந்தியில் பேசுகிறார், ஏன் இங்கிலீஷில் பேச தெரியாதா? சரி பேச தெரியல, ஹிந்தியில் பேசிட்டு பாராட்டுறேன், ஒன்றும் தப்பாலாம் எடுக்கலை, உங்களை மன்னிச்சு நாங்கள் விட்டுறோம், ரைட்டு, டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ், அதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த நிகழ்ச்சியை வந்து நெறியாளர் பண்ணுறாரு பார்த்தீங்களா ஒருத்தர், அவர் பேசின பூரா ஹிந்தியில் பேசினார், கவனிச்சிங்களா? ஹிந்தி தமிழ், ஹிந்தி தமிழ். ஏன் ஹிந்தி தமிழில் பேசுகிற? ஏன் அங்கே அவனுக்கு தெரியாதா? ஏன் இங்கிலீஷில் பேச வேண்டியதானே?
தமிழ்நாட்டுல வந்து எதுக்கு ஹிந்தியில பேசணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி.
அதைத்தான் என் கேள்வி. அதெல்லாம் ஒரு பயிலும் பேச மாட்டுறாங்க. ஆக்சுவலாக வந்து இங்கிலீஷில் பேசு, தமிழில் பேசு, ஹிந்தியில் பேசிட்டே இருக்கிறாங்க.
அவங்க தான் ஆங்கிலத்தை ஆதிக்க மொழின்னு சொல்றாங்களே.
அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் ஆங்கிலம் தெரிஞ்சனால எங்கள் ஆளுகள்லாம் டெவலப் ஆகிருக்கிறாங்க.
இன்னைக்கு இவ்வளவு டெவலப் ஆயிட்டோம், அப்போ ஒருவேளை நம்ம கேள்வி கேட்கறதா உங்களுக்கு பிரச்சனையா?
கேள்வி கேட்பது என்பது பிரச்சனை என்பதை விட நம்ம என்ன ஆட்சி அதிகாரத்துக்கு போகல. தென்னிந்தியாவிலேருந்து குறிப்பாக தமிழகத்திலேருந்து ஒரு பிரதமர் வேட்பாளர் இருக்கா அவங்கள்ட்ட? ஒன்றுமே இல்லை. இல்லை, அதானே இங்கே இருக்கிற பிரச்சனை. அம்பேத்கர் அந்த காலத்தில் எல்லாம் சொல்லிட்டாருங்க. அதெல்லாம் திருப்பி திருப்பி நான் பல முறை சொல்லிட்டேங்க. அதாவது தமிழர்களை அடக்கி ஆள வேண்டும் என்று முயற்சிக்காதீர்கள். தமிழர்கள் உங்களை விட அறிவாளிகள். அவர்களை அடக்கி ஆள முயற்சித்தால் உள்நாட்டு யுத்தம் நடக்கும். அவர் ஒன்றும் தமிழர் இல்லை, அம்பேத்கர் ஒன்று. எப்படி அம்பேத்கர் எப்படி சொல்லியிருக்கிறாரு? அதனால் இவங்க வந்து அம்பேத்கர் புத்தகத்தை படித்தா அறிவு வரும் என்று நான் நம்புகிறேன்.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில சமகால அரசியல் பத்தி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens, Coimbatore.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Chennai சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.